அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகரம் ராசிக்கார நேயர்களுக்கு நம்ம இன்னைக்கு வீடியோ பதிவுக்குள்ள முழுமையா போறதுக்கு முன்னாடி முருகரை மனதார வணங்கிட்டு வீடியோ பதிவுக்குள்ள போகலாங்க. ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி, ஓம் முருகா போற்றி. என்னை காக்கும் முருகனே போற்றி. நல்லதே நடக்கும், நல்லது மட்டும்தான் நடக்கும். நம்முடைய மகரம் ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் தாயை போல அன்பு உள்ளம் கொண்டவங்களா இவங்க இருக்காங்க. ஊறி விலகாத அம்பு போல குறிக்கோள் தவறாம இவங்க வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அனுதினமும் ஆண்டவனே துணை என்று வாழக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. இவங்க எல்லார்கிட்டையும் பழகும்போது பழகக்கூடியவங்க படிச்சவங்களா படிக்காதவங்களா, ஏழையா பணக்காரனா, உயர்ந்தவனா தாழ்ந்தவனா அப்படிங்கிற பாகுபாடு பார்க்க மாட்டாங்க. அதனால இவங்களுடைய நட்பு வட்டம் பெரிய லெவல்ல இருக்குதுங்க. இவ்வளவு அருமையான நற்குணங்களை கொண்ட நம்முடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில இந்த நிமிஷம் வரைக்கும் இந்த நொடி வரைக்கும் நிம்மதி இல்லை, சந்தோஷம் இல்லை. ஆனா இனி வரக்கூடிய சனி பகவான் மற்றும் சூரிய பகவானின் சேர்க்கையின் மூலமாக இவங்களுடைய வாழ்க்கையே தலைகீழா மாறப்போகுதுங்க. இது நாள் வரைக்கும் துன்பத்தை மட்டும் அனுபவித்து வாழ்ந்துகிட்டு இருந்த நம்மளுடைய மகரம் ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சூரியன் சனி சேர்க்கையின் மூலமாக சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுது. இவங்களுடைய ஆசைகள் கனவுகள் எல்லாமே நிறைவேற போகுது. இவங்க வாழ்க்கையில இது நாள் வரைக்கும் இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. திருமண தடை இருந்தவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுது. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்துக்கள் எல்லாம் உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. மகரம் ராசிக்காரர்களே, ராகு பகவான் இரண்டாம் வீட்டில் இருக்கிறதுனால நீங்கள் இந்த மாதம் பேசும் வார்த்தைகளில் கவனமாக இருந்துக்கோங்க. நிதானமாக நீங்கள் பேசணும். என்ன பேசுகிறோம், யாரிடம் பேசுகிறோம் அப்படிங்கிறத கவனத்தில் வச்சுக்கணும். கோபத்தை கட்டுப்படுத்தணும். குரு மகரம் ராசிக்கு குறிவைத்த இலக்கு விழ வேண்டும் என்று சொல்கிறாரு. பிரம்மாண்டமான வீடு கட்டக்கூடிய யோகம் இருக்கு. அதிசார குரு பெயர்ச்சி குறுகிய காலத்துல அதி வேகமாக பலன்களை தரக்கூடியது. பணம் பொருளாதாரத்துக்கு எந்தவித பஞ்சமும் இருக்காது. நிறுவனங்களில் நல்ல மரியாதை கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்க வாய்ப்பு இருக்கு. கடன் பிரச்சனைகள் தீரும். ஆரோக்கியத்துல கவனம் தேவை. பிள்ளைகளிடம் அதிருப்தி ஏற்பட்டாலும் அவர்களை தட்டி கொடுத்து வேலை வாங்கணும். நாற்பது வயதுக்கு மேற்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். கோர்ட்டு கேஸ் விஷயங்கள் சாதகமாக முடியும்.
குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகள் சரியாகும். வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க சொந்த நாட்டுக்கு திரும்பும் கனவு நனவாகும். சின்ன கடன்களை கூட அடைத்து நிம்மதியான தூக்கம் வரும். புதிய முதலீடுகள் செய்ய யோகம் உண்டு. பற்கள் பிரச்சனை சரியாகும். தலை, மூக்கு, முகம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் சரியாகும். உணவு மற்றும் உறவுகள் விஷயத்துல கவனமா இருந்துக்கோங்க. பெண்களுக்கு நிர்வாகத்திறன் அதிகரிக்கும். கணவன் மனைவி உறவு சிறக்கும். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கு. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுது. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல தடை தாமதம் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. மகரம் ராசிக்காரங்க சந்தோஷமாக இருக்க போறாங்க. வெற்றிகளை சுமக்க போறாங்க. குருவின் அதிசார பயிற்சி உங்களுக்கு துணை வரப்போகுது. குரு பகவானை பிடிக்கும் என்றால் கமெண்ட் பாக்ஸ்ல ஓம் குரு பகவானே போற்றி போற்றி அப்படிங்கிற எழுத்துக்களை பதிவிடுங்க. நம்முடைய மகரம் ராசிக்காரங்க உழைப்பால் உயரும் உத்தமர்களாகவும் பொறுமை மற்றும் நேர்மை உடையவர்களாகவும் இருக்காங்க. இவங்க எடுத்த வேலையை சிறப்பாக செய்து முடிக்கும் வர பின்வாங்கவே மாட்டாங்க. வரவுக்கு ஏற்ற செலவு செய்து திட்டமிடுவதில் வல்லவர்களாக இவங்க இருக்காங்க. மற்றவர்களின் சூழ்ச்சியில எளிதில் சிக்கி இவங்க வாழ்க்கையை சீரழிச்சுக்க மாட்டாங்க. எப்போதும் விழிப்புணர்வுடன் இவங்க இருப்பாங்க. யாரையும் எளிதில் நம்ப மாட்டாங்க. ஆனா நம்பிக்கை வைத்துவிட்டால் இறுதி வரை அந்த நம்பிக்கையிலிருந்து பின்வாங்க மாட்டாங்க. இளமை காலத்துல கஷ்டப்பட்டாலும் மத்திய வயதுல ஏற்றம் காணக்கூடியவங்களா இவங்க இருக்காங்க. குரு பகவான் ஒரு ராசியில பன்னெண்டு மாதங்கள் பயணம் செய்யக்கூடியவர். அதாவது ஒரு வருடத்துக்கு ஒரு முறை இடம் மாறக்கூடியவர். அவர் கொடுக்கக்கூடிய பலன்களும் மெதுவாகத்தான் இருக்கும். ஆனா நிலையான வளர்ச்சியை கொடுப்பாரு. இது நாள் வரைக்கும் மகரம் ராசிக்கு குருவால் பெரிய ஆதரவு கிடைக்கல. ஆனா குரு பகவான் கடகம் ராசியில உச்சம் பெறும் இந்த நாற்பத்தி எட்டு நாட்களில் மகரம் ராசிக்காரர்களுக்கு சிறப்பான பலன்களை கொடுக்க தயாராயிட்டாரு. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. மூன்றாம் வீடு மற்றும் லாபஸ்தானத்தையும் நம்மளுடைய குரு பகவான் பார்க்கறதுனால சகல விதத்திலும் லாபமும் ஆதாயமும் உண்டாக போகுது. பதவி உத உயர்வுகள், பொறுப்புகள் உங்களை தேடி வரும். ஜோதிட ரீதியாக குரு அதிக மதிப்பெண்களை உங்களுக்கு கொடுக்க போறார். மங்களகாரகன், சுப கிரகம், நல்ல காரியங்கள் செய்ய நேரம் காலம் குறிக்க குருவினுடைய பார்வை முக்கியம். குரு பகவான் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க செய்வாரு. கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாது. அடுத்த நாற்பத்தி எட்டு நாட்கள் அங்கேயே சஞ்சாரம் செய்ய போகிறார். இது உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய வரப்பிரதாசமா அமைய போகுது.
குரு உங்களுடைய ராசியையும் மூன்றாம் வீட்டையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கறதுனால சகல விதத்திலும் லாபம் உண்டாகும். ராசியை குரு பார்க்கறதுனால மனசுல இருந்த தாழ்வு மனப்பான்மை நீங்கி நம்பிக்கை பிறக்கும், கவலைகள் விலகும். அரசாங்கம் சம்பந்தப்பட்ட வேலைகள் சீக்கிரமாக முடியும். இழுப்பறியாக இருந்த வேலைகள் வெற்றி பெறும். பெரிய பொறுப்புகள் வந்து சேரும். குடும்பத்தில் சந்தோஷம் பெருகும். திருமணமான மகரம் ராசிக்காரர்கள் வாழ்க்கை துணை மூலம் பல நன்மைகளை அடைய போறாங்க. மூன்றாம் வீட்டை குரு பார்க்கறதுனால தைரியம் அதிகரிக்கும். மனதை ஆட்கொண்ட தயக்கங்கள் விலகும். மற்றவர்களுடைய விருப்பத்திற்காக வாழ்ந்த நீங்க இனி உங்கள் மனசு என்ன சொல்லுதோ உங்களுக்கு பிடித்ததை மட்டுமே செய்ய போறீங்க. இளைய உடன்பிறப்புகள் மூலம் உங்களுக்கு நன்மைகள் கிடைக்க போகுது. பதினொன்னாம் இடமான லாபஸ்தானத்தை குரு பார்க்கறதுனால லாபம் அதிகமாக கிடைக்கும். பொருள் வரவுல இருந்த தடைகள் விலகும். சேமிக்க முடியாதவங்க இனி சேமிக்க ஆரம்பிப்பீங்க. கடன் பிரச்சனை தீரும். ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். கோர்ட்டு கேஸ் வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். சமுதாயத்திலும் குடும்பத்திலும் உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் உயரப்போகுது. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல துன்பம், கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. எதை பற்றியும் கவலைப்படாம திடமான முடிவுடன் எந்த வேலையையும் செய்து முடிக்கும் திறமையுடைய மகரம் ராசியினரே, இந்த மாதம் காரியங்கள்ல தாமதமான போக்கு காணப்படும். உங்கள் வார்த்தைக்கு வெளி வட்டாரத்துல மதிப்பு அதிகரிக்கும். உங்கள் பேச்சு வெறும் பேச்சு போல் மற்றவர்கள் நினைப்பாங்க. அதனால அளவுடன் பேசுறது நல்லது. உங்களது உடைமைகளை கவனமா பார்த்துக்கிறது நல்லது. வாகனங்கள்ல செல்லும் போது கவனமா பயணிக்கிறது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. தொழில் வியாபாரத்துல வேகமான போக்கு காணப்படும். சரக்குகளை அனுப்பும் போதும் பாதுகாத்து வைப்பது நல்லதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளிடம் அனுசரித்து செல்வது நல்லது. செய்யும் வேலை பற்றி மனசுல திருப்தியற்ற எண்ணம் உண்டாகலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்கள் உங்களுக்கு மன வருத்தத்தை தருவதாக இருக்கலாம். கவனமாக கையாளுவது நல்லது. பிள்ளைகளுடன் அனுசரித்து செல்வது நன்மை தரும். கணவன் மனைவிக்கிடையே திடீர் மன வருத்தம் அடையும்படியான சூழ்நிலை வரலாம். கவனமா இருந்துக்கோங்க.
பெண்களுக்கு உங்களது பொருட்களை கவனமாக பாதுகாத்து கொள்றது நல்லது. வீண் பிரச்சனைகளில் தலையிடாம ஒதுங்கி விடுறது நன்மை தரும். கலைத்துறையினருக்கு இழுபறியில் நிலை மாறி மன மகிழும்படியான எல்லாம் நடந்து முடியும். தொழில் மந்தமாக இருக்கும். பழைய பாக்கிகள் வசூலாவதுல தாமதம் இருக்கும். கொடுக்கல் வாங்கல்ல கவனம் தேவை. பணவரத்து இருக்கும். பணிகள் தொடர்பான பயணம் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்கும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருப்பவர்களுடன் இருந்து வந்த மனக்கசப்புகள் அகலப்போகுது. மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம் காணக்கூடிய மாதமாக இந்த மாதம் இருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுடைய ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய முதல் நட்சத்திரம் உத்திராடம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. இந்த மாதம் பொறுமையுடன் செயல்பட வேண்டிய மாதமா இருக்கு. வியாபாரிகள் மறைமுக போட்டிகளால் நெருக்கடிகளை சந்திக்கலாம். கவனமாக செயல்பட்டால் லாபம் பெறலாம். இதுவரை குடும்பத்தை விட்டு பிரிந்திருந்த பிள்ளைகள் வந்து சேருவாங்க. அயல் நாட்டில் இருந்து வந்த அனைத்து பிரச்சனைகளும் தீரப்போகுது. தந்தை மகன் உறவு சந்தோஷமான உறவா இருக்க போகுது. உங்களை விட்டு பிரிந்து சென்ற உறவுகள் உங்களை தேடி வரப்போறாங்க. உங்க கையில பணப்புழக்கம் அதிக லெவல்ல இருக்க போகுது. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வுகள் கிடைக்கக்கூடிய மாதமாக உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் திருவோணம். உங்களுக்கு இந்த மாதம்
ஊழியர்கள் நினைத்த இடத்துக்கு இடமாற்றம் அடைய போறாங்க. மகரம் ராசிக்காரங்களுடைய வாழ்க்கையில இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுது. தங்க நகை வியாபாரிகள் நல்ல லாபத்தை பெற போறாங்க. அதே நேரம் பணியாளர்களிடம் கவனமாக இருக்கணும். வியாபாரிகள் நல்ல நிலையை அடைய போறாங்க. வேலை தேடும் இளைஞர்களுக்கு எதிர்பார்த்தபடி பிடித்தமான நல்ல வேலை கிடைக்க போகுது. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமண தடை நீங்கி திருமணம் நடக்க போகுதுங்க. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுதுங்க. பூர்வீக சொத்து ரீதியாக இருந்த அனைத்து பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்க போகுதுங்க. உங்களுக்கு வரவேண்டிய பூர்வீக சொத்து உங்க கையில வந்து சேரப்போகுதுங்க. உங்களை வேண்டான்னு உதறி தள்ளிட்டு போன உற்றார் உறவினர்கள் எல்லாருமே இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களை தேடி வரப்போறாங்க.
அடுத்ததாக நம்முடைய மகரம் ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் அவிட்டம். உங்களுக்கு இந்த மாதம் எப்படி இருக்குன்னு பார்க்கலாங்க. திருமணத்திற்கு வரன் தேடுவோர் வரக்கூடிய வரன்களை நன்றாக ஆராய்ந்து முடிவெடுக்கணும். தொழிலதிபர்கள் வெளிநாட்டு ஒப்பந்தங்களை பெறப்போறாங்க. லாபம் பெருக போகுது. வியாபாரிகள் போட்டியின்றி வியாபாரம் செய்து லாபத்தை பெற போறீங்க. உங்க வாழ்க்கையில நல்லதெல்லாம் அடுக்கடுக்கா நடக்க போகுதுங்க. உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய விநாயகர் ஆலயத்துக்கு போயிட்டு விநாயகரை மனதார வணங்கிட்டு வாங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிரும். உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். கெட்டதுங்கிற பேச்சுக்கு துளி கூட இடம் கிடையாதுங்க. ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி, ஓ முருகா போற்றி.
குலதெய்வம் எங்கேயோ இருக்குது, என்னமோ இருக்குது அப்படிலாம் நீங்க நினைக்க வேண்டாங்க. நீங்க எங்கிருந்தாலும் ஒரு தீபம் ஏத்தி வச்சு அந்த தீப ஒளியில தெய்வங்கள் இருக்கிறாங்க அப்படின்னு நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வமே தெரியாவிட்டாலும் வீட்டுல தீபம் ஏற்றி வச்சு ஏதாவது ஒரு நல்ல நாள்ல குலதெய்வத்தை நினைச்சு வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு குலம் காக்குங்க, குலம் தழைக்கும். முதல்ல குலதெய்வம், அப்புறம் இஷ்டப்பட்ட தெய்வம், அப்புறம் உங்களுக்கு விருப்பப்பட்ட தெய்வங்க. எந்த கோயிலுக்கு போனாலும் என்ன பண்ணாலும் ஏற்றம் இல்லை அப்படின்னு நீங்க சொல்லுவீங்க. தினமும் எந்திரிச்ச உடனே சூரிய பகவான நமஸ்காரம் பண்ணுங்க. அவங்களுடைய அனுகிரகம் இருந்தா போதும். மற்ற கிரகங்கள் எல்லாம் சாதகமா இல்லைனா கூட பரவாயில்ல, அந்த சூரியனுடைய பிரகாசம் உங்க வாழ்க்கையவே பிரகாசமா மாத்திருங்க. அந்த வெளிச்சம் உங்களை வந்து சேருங்க. உங்க வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கண்ணீரெல்லாம் கரைஞ்சு போயிருங்க. நம்ம ராசி மண்டலத்துல பத்தாவதா இருக்கக்கூடிய ராசி தாங்க மகரம் ராசி. மகரம் ராசியின் அதிபதி சனி பகவானுங்க. உத்திராடம் இரண்டு மூன்று நான்காம் பாதம், திருவோணம் அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாதங்கள்ல பிறந்தவங்க மகரம் ராசியில பிறந்தவங்களா கருதப்படுறாங்க. நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்களுக்கு நட்பு ராசியா இருக்கக்கூடியவங்க யாராருன்னு பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மகரம், மீனம், விருச்சிகம் இவங்க எல்லாரும் மகரம் ராசிக்கு நட்பு ராசியா இருக்காங்க. மகரம் ராசியில பிறந்தவங்க மிகவும் இரக்க குணம் கொண்டவங்களா இருக்காங்க. இவங்களுடைய அழகான பேச்சால எதிரிகள் எல்லாத்தையும் நண்பனாக்கக்கூடிய அளவுக்கு திறமை இருக்குதுங்க. இவங்களை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில ஆயிரம் பிரச்சனை இருந்தாலும் அதை பத்தி துளி கூட கவலைப்பட மாட்டாங்க. ஆனா நெருங்கிய உறவுக்கு ஒரு கஷ்டம் வருதுன்னு வச்சுக்கோங்க, ஓடி போய் உதவி செய்யக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே அர்ப்பணம் செய்யக்கூடியவங்களா இருக்காங்க நம்மளுடைய மகரம் ராசிக்காரங்க.
இந்த உலகத்துல யாருங்க கோடீஸ்வரன்? கோடி கோடியா பணம் வச்சிருக்கிறவங்களா, பிடிச்ச உணவுகளை சாப்பிட்றவங்களா, பிடிச்ச உறவுகள் கிட்ட பேசுறவங்களா? இதுல யாருமே கோடீஸ்வரன் கிடையாதுங்க. யார் ஒருத்தவங்க நோய் நொடி இல்லாம மனக்கவலை இல்லாம நிம்மதியா தூங்குறாங்களோ அவங்க தாங்க இந்த உலகத்திலேயே சிறந்த கோடீஸ்வரன். அப்பேற்பட்ட கோடீஸ்வரன் ஆகக்கூடிய யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்குதுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல கவலை, கண்ணீர் அப்படிங்கிற பேச்சுக்கெல்லாம் துளி கூட இடம் கிடையாதுங்க. இது நாள் வரைக்கும் உங்களுடைய மனசில் இருந்த மனக்கவலைகள் எல்லாம் இனி வரக்கூடிய காலங்கள்ல காணாம போக போகுதுங்க. நீங்க சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கைய இனி வரக்கூடிய காலங்கள்ல வாழ போறீங்க. உங்க வாழ்க்கையில சந்தோஷம் நிலைச்சிருக்க போகுதுங்க. மனிதனா பிறந்த ஒவ்வொருவருக்கும் ஆசை இருக்கதாங்க செய்யும். அந்த ஆசைகளை அடைய நம்ம நினைச்சா மட்டும் பத்தாதுங்க. முழு மனசோட நம்மளுடைய ஆசைகளை அடைவதற்கான வழிய ஒவ்வொரு நாளும் என்ன பண்ணணும்னு யோசிச்சு அதற்கான திட்டங்களை தீட்டி உழைச்சுக்கிட்டே இருக்கணுங்க. உழைச்சா நிச்சயமா நம்மளுடைய ஆசைகள் எல்லாமே நிறைவேறிடுங்க. உங்க வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல உங்களுடைய அனைத்து ஆசைகளும் நிறைவேற போகுதுங்க. அப்படி ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கக்கூடிய பொதுவான ஆசை என்னன்னு பார்த்தீங்கன்னா பதினாறு செல்வங்களையும் அடைந்து வாழணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனுடைய ஆசையும் இருக்குதுங்க. பணம் வேணும், பதவி வேணும், புகழ் வேணும், கௌரவம் வேணும் அப்படின்னு தான் ஒவ்வொரு மனிதனும் தினமும் வாழ்ந்துகிட்டு இருக்கான். அதை நோக்கிய பயணத்தை தான் ஒவ்வொரு நாளும் மனிதன் வாழ்ந்துகிட்டு இருக்கான். ஒவ்வொரு நாளையும் ரசிச்சு வாழ்றது கிடையாது எந்த ஒரு மனிதனும். போராட்டத்துல தாங்க இந்த உலகத்துல ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கைய வாழ்ந்துட்டு இருக்காங்க. மகரம் ராசிக்காரங்களே, நீங்க உழைங்க, ஆனா நம்பிக்கையோட உழைங்க. அதுதான் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கும். உழைச்சிங்க, அதுக்கான உயர்வு இல்லை. உழைச்சிங்க, அங்கீகாரம் இல்லை. இப்ப உழைத்தீங்க அப்படின்னா தெய்வ அருளும் சேர்ந்து குருவும் சூரியனும் சேர்ந்து உங்க உழைப்புக்கு மிக அதிகபட்ச உயர்வையும் அதிர்ஷ்டத்தையும் உங்க பக்கம் திருப்பி தர போறாங்க. இதுவரைக்கும் உழைச்சது வீணாகல. குருவும் சூரியனும் சேர்ந்து உங்க வாழ்க்கைய வெளிச்சமாக்க போறாங்க. உங்க பெயர், உங்க முயற்சி, உங்க கனவு எல்லாமே இப்போ வெற்றி என்ற சொல்லை பெறப்போகுது. அனுதினமும் சூரியனை நோக்கி வழிபாடு முடிச்சிட்டு பசுவுக்கு பச்சை புல் கொடுங்க. குரு வழிபாடு, சூரிய நாராயணர் வழிபாடு தொடர்ந்து பண்ணுங்க. தீபாவளி நன்னாளுல மாலை நேரத்துல உங்க வீட்டு வாசல்ல இரண்டு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கிட்டு சூரிய பகவான மனதார வேண்டிக்கோங்க. உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் காணாம போயிருங்க. இந்த தீபாவளி உங்க வாழ்க்கையில அதிர்ஷ்ட தீபத்தை ஏற்றி வைக்க போகுதோ. மன நம்பிக்கையோட ஒளியில இருங்க. பிரபஞ்சமே உங்க பக்கம்தாங்க இருக்கு.
மகரம் ராசிக்காரர்களே, உங்களுக்கு இந்த மாதம் அதிர்ஷ்டம் தரக்கூடிய நிறம் பச்சை நிறம், ஊதா நிறம். அதிர்ஷ்டம் தரக்கூடிய எண்கள் ஆறு ஏழு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய கிழமைகள் செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை. அதிர்ஷ்டம் தரக்கூடிய திசை தென்கிழக்கு, வடகிழக்கு. அதிர்ஷ்டம் தரக்கூடிய மலர்கள் மல்லிகை மலர், ரோஜா மலர். உங்க வாழ்க்கையில இந்த மாதம் மேலும் நல்லதெல்லாம் நடக்க நீங்க செய்யக்கூடிய பரிகாரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கண்ணு தெரியாத குழந்தைங்களோட கல்வி செலவை ஏத்துக்கோங்க. கல்வி செலவை ஏத்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக நீங்க ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் செலவு பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாதுங்க. உங்களால முடிஞ்ச அளவுக்கு ஒரு பேனா வாங்கித்தாங்க, ஒரு பென்சில் வாங்கித்தாங்க, ஒரு நோட்டு புக் வாங்கித்தாங்க. இந்த உதவிகளை கண்ணு தெரியாத குழந்தைங்களுக்கு நீங்க செய்யறதன் மூலமாக உங்க வாழ்க்கையில நடக்கக்கூடிய துன்பங்கள் குறைந்து உங்களுடைய எண்ணம் போல உங்க வாழ்க்கையில நல்லது மட்டும்தாங்க நடக்கும். நன்றி, வணக்கம்.